உங்க பேர் வந்து உலகளாவிய, இப்போ ஒரு ஜான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உலகத்துல கோடிக்கணக்கான ஜான் இருக்கும், கோடிக்கணக்கான ஜான் இருக்கும். ஆனால் அந்த நம்பர், அவங்க உங்களுக்கு வைக்கிற நம்பர் இருக்க, அது யாருக்குமே இருக்காது உலகத்துல, உங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். யூனிக் ஐடி அப்படின்னு பேர். இந்த நம்பர் தான் உங்களுக்கு. இனிமேட்டு நீங்க நம்பர் தான், உங்க பேர் அவங்களுக்கு முக்கியமே கிடையாது. இப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நீங்க போனீங்கன்னா பல இடங்கள்ல ஃபர்ஸ்ட் உங்களை கேட்கறது எதை தான் கேட்கறாங்க? உங்க நம்பரை தான் கேட்கறாங்க. நம்பரை வச்சுட்டு தான் உங்களை வெரிஃபை பண்றாங்க, இது உங்க பேரா அப்படின்னு சொல்லி வெரிஃபை பண்றாங்க. ஸோ நம்பர் தான் நீங்களும் நானும். ஏன் இப்படி நம்பருக்குள்ள நம்ம கொண்டு வரப்பட்டோம்னா அதுக்கும் காரணம் இருக்கு. ஒவ்வொரு வல்லரசு வரும்போதும் அவங்களுடைய மொழியில தான் எல்லாருக்கும் பேர் வைப்பாங்க. உதாரணமா நேபுகாத் நேச்சார் வரும்போது கல்தேயர் பாஷையில தானியேலுக்கு பேர் வைக்கிறார், பெல்ஷாஷார் அப்படின்னு சொல்லி. சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகுங்கிறது வந்து நம்ம எல்லாம் இன்னைக்கு கிறிஸ்தவ பேரா ஆக்கிட்டோம். அது கிறிஸ்தவ பேரே கிடையாது, அது கல்தேயர் பேர். அவங்க பேர் அனனியா மிஷாவேல். நாம வந்து அந்த கல்தேயர் பேர் தான் இப்ப இருக்கிற சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகு. இப்ப அதே மாதிரி அடுத்து மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம் வரும்போது எஸ்தர் அப்படின்னு பேர் வைக்கப்படுகிறது. எஸ்தருடைய பேர் வந்து எஸ்தர் கிடையாது, எஸ்தருங்கிறது வந்து பெர்சிய பெயர். அதற்கு பிறகு ஒவ்வொரு ஆட்சி வரும்போதும், இப்போ யோசேப்புக்கு ஆரம்பத்தில் பாருங்க, பார்வோன் பேர் வைக்கும் போது எகிப்திய பேர் ஒன்று வைப்பார், சாப்நாத் பனையான்னு சொல்லி வைப்பார். அப்போ ஒவ்வொரு அரசாங்கம் வரும்போதும் அவங்க மொழியில பேரை மாத்துவாங்க. அது இந்த வல்லரசு அல்லது இந்த அதிகார மையம் இப்படி வரும்போது தன்னுடைய மொழி எல்லாருக்கும் இருக்கணுங்கிற ஒரு ஆசை ஒன்று அவங்களுக்கு வரும். அதே மாதிரி தான் இப்ப கடைசி காலத்துல எல்லாருக்கும் ஒரே மொழியில அவங்க பேர் வைக்கணும்னு பாக்குறாங்க. அப்ப உலகத்துல இருக்கிறதுலயே பொதுவான மொழி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்கிலீஷ் கிடையாது. நிறைய பேர் இங்கிலீஷ் நினைப்பீங்க, இங்கிலீஷ் கிடையாது. இங்கிலீஷ் வந்து அமெரிக்கா ஐரோப்பா நாடுகள்லயே ஒரு 35% பேர் தான் பேசுறாங்க. அதை விட அதிகமாக பேசுறது வந்து சைனீஸ். அதான் சீன மக்களுடைய மொழி தான் அதிக மக்களால் பேசப்படுகிற மொழி. அப்ப எந்த மொழியில பேர் வைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா எல்லா நாட்டிலையும் இருக்கிற ஒரு மொழி, எல்லா மக்களுக்கும் தெரிந்த ஒரு மொழி எதுன்னு கேட்டீங்கன்னா நம்பர்ஸ். இந்த நம்பர் அப்படின்னு ஒன்று போட்டுங்கன்னு வச்சுங்களேன், உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் தெரியும். அது வந்து அந்தந்த மொழியில அவங்க மாத்தி படிச்சுப்பாங்க. உதாரணமா 5ன்னு இருக்கு, நம்ம 5ன்னு படிக்கிறோம். இங்கிலீஷ்ல 5 சொல்லுவாங்க, அப்புறம் ஹிந்தியில 5ம்பாங்க. ஆனால் அந்த 5ங்கிற நம்பர் உலகளாவிய காமன், யார் பார்த்தாலும் அவங்க மொழியில அதை புரிஞ்சுப்பாங்க, இது 5 தான் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுதான், அதுக்கு ஒரு வேர்டு இருக்கு, நீங்க அதை கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, அதுக்கு பேர் தான் டிஜிட்டல் அப்படின்னு சொல்றாங்க. டிஜிட்டல் உலகம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் நம்பர்ல பேர் வச்சாச்சு. இந்த பேர் தான் இனிமேட்டு உங்களது. அதான் சொல்ல, உதாரணமா நீங்க போய் ஒரு இ சேவை மையத்துக்கு போயிட்டு உங்க ஆதார் அட்டையை கொடுத்து அதுல உள்ளதெல்லாம் மாத்தலாம். உதாரணமா உங்களுடைய வீட்டு விலாசத்தை மாத்தலாம், உங்க போன் நம்பர் கூட மாத்தலாம், இன்னும் சொல்ல போனா உங்க பேரை கூட மாத்தலாம். கெசட்ல மாத்திட்டு அங்க போய் கொடுத்தீங்கன்னா மாத்தி கொடுத்துருவாங்க. ஆனா உங்க ஆதார்ல மாத்த முடியாத ஒரே ஒரு விஷயம் உங்க ஆதார் நம்பர் மட்டும்தான். நீங்க வேணா கேட்டு பாருங்க போய், சார் ஆதார் நம்பர் கூட்டி பார்த்தா 7 வருது, எனக்கு ஒத்து வரல, இன்னும் கொஞ்சம் நல்ல ஃபேன்சி நம்பரா கொடுங்க, கடைசியில நல்ல ஒரு 777 முடிகிற மாதிரி கொடுங்கன்னு கேட்டு பாருங்க, என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. மாற்ற முடியாது. ஏன்னா அது அவங்க உங்களுக்கு ஜென்ரேட் பண்ண யூனிக் ஐடி உலகளாவிய, அது இந்தியால மட்டும் இல்லை. இப்ப நீங்க நினைச்ச கூடாது ஆதாருங்கிறது ஏதோ இந்தியால மட்டும் இருக்கிற நம்பர்னு, உலகளாவிய ஐடி அது. இதுக்கப்புறம் ஒரு உலகம் ஃபார்ம் ஆகும். ஒரு உலகம்னா எல்லா நாட்டுக்கும் நீங்க ஃப்ரீக்வெண்டா டிராவல் பண்ற மாதிரி. இப்போ ஒரு மாடல் உங்களுக்கு அதுக்கு இருக்கு, 2 மாடல் இருக்கு. ஒரு மாடல் ஐரோப்பியன் யூனியனை பார்த்துருக்கிறீங்களா? ஒரு விசா வாங்கிட்டீங்கன்னா ஐரோப்பாக்குள்ள எந்த நாட்டுக்கு வேணாலும் போகலாம். ஐரோப்பாக்குள்ள 28 29 நாடு இருக்கு. ஷெங்கன் விசான்னு ஒன்று வாங்கிட்டீங்கன்னா அந்த நாட்டுக்குள்ள எங்க வேணாலும் போகலாம். 28 நாட்டுக்கு போகலாம். ஜெர்மனிக்கு போகலாம், பிரான்ஸுக்கு போகலாம், இத்தாலிக்கு போகலாம், எங்க வேணாலும் நீங்க போகலாம். ஆனா வாங்கினது ஒரு விசா. அதுவே ஐரோப்பாக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அதுவும் தேவையில்லை. அவங்களுடைய பாஸ்போர்ட் கையில இருந்தா விசாவே வாங்க தேவையில்லை, எங்க வேணாலும் போகலாம். அதே மாதிரி 28 நாட்டுக்கும் ஒரே கரன்சி, 28 நாட்டுக்கும் ஒரே ராணுவம் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி உலகளாவிய வரும், வேர்ல்டு வைட். அவங்க கூட போய் எல்லா நாடும் ஜாயின் பண்ணும். இப்போ உக்ரைன் போய் சேர்ந்துக்குச்சு. அந்த மாதிரி உலகளாவிய ஜாயின் ஆகும். ஜாயின் ஆகும் போது இந்த நம்பர் ஒரு உலகளாவிய நம்பராய் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு அந்த நம்பரை கொடுத்துருவாங்க. இப்ப கொடுத்தாச்சு. இப்படித்தான் முன்னாடி ஒரு காலத்துல நடந்துச்சு. இதுக்கு முன்னாடி எப்ப நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல நடந்துச்சு. அகஸ்துராயன் காலத்துல குடிமதிப்பு எழுதும்படி அகஸ்துராயனால் கட்டளை பிறந்தது. அப்படிதானே இருக்குது? உலகமெங்கும் குடிமதிப்பு எழுதும்படி அகஸ்துராயனால் கட்டளை பிறந்தது. அன்னைக்கு உலகம்னா மூணே கண்டம் தான், ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா தான். அமெரிக்காலாம் கண்டுபிடிக்கல. அமெரிக்காலாம் 16ஆம் நூற்றாண்டுல கொலம்பஸ் கண்டுபிடிச்சார், 15 16ஆம் நூற்றாண்டுல. அது வரைக்கும் அதெல்லாம் இல்லை. ஸோ இந்த 3 நாட்டுக்குள்ள அத்தனை பேரையும் குடிமதிப்பு எழுத சொன்னார். குடிமதிப்பு எழுதுனா என்ன பண்ணும்? அவங்கவுங்க அவங்கவுங்க ஊர்ல போய் ரிஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கு தான் யோசேப்பு பெத்லகேமுக்கு போறாரு மரியாதை கூட்டிட்டு. அவங்கவுங்க அவங்கவுங்க ஊர்ல போய் ரிஜிஸ்டர் பண்ணணும். அவங்க பேரு, மனைவி பேரு, பிறக்கிற குழந்தை எல்லாத்தையும் ரிஜிஸ்டர் பண்ணணும். அதே தான் இப்ப நீங்களும் நானும் பண்ணியிருக்கிறோம் ஆதாருக்கு. ஒன்றும் புதுசுலாம் இல்லை. பைபிள் சொல்லுது, முன்னாடி எது நடந்ததோ அதே தான் பின்னாடி நடக்கும். அன்னைக்கு ரோம சாம்ராஜ்யத்தில் போடப்பட்டதான கட்டளை இன்னைக்கு உலகளாவிய போடப்பட்டிருக்கு. நீங்களும் நானும் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கிறோம். என்ன, அன்னைக்கு அந்த கட்டளை நிறைவேறி ஜனங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி முடிக்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறந்தார்.
இன்னைக்கு இந்த கட்டளை நிறைவேறி உலகளாவிய வேலை முடியும் போது மீண்டும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருவார். அல்லேலூயா. விஷயம் ஒண்ணுதான். என்ன? இத பைபிளை வச்சு பொருத்தி பார்க்க வேண்டியது நம்முடைய வேலை. நம்ம குடிமதிப்பு எழுதுனாங்கன்னு சொன்ன உடனே இயேசு பிறந்தாருங்கிறதுக்கு கொடுக்கிற கான்சென்ட்ரேஷனை ஏன் குடிமதிப்பு எழுதுனாங்கன்றதுக்கு நம்ம கொடுக்கறது இல்லை. அதான் இப்ப பிரச்சனை. அதுக்கும் கொடுக்கணும். இப்ப நம்மளும் குடிமதிப்பு எழுத தொடங்கிட்டோம். முடிய போது எல்லாரும் அவங்கவுங்க வாயாலேயே வாக்குமூலம் கொடுத்து நம்முடைய பேரு, மனைவி, கணவன் பேரு, பிள்ளைகள், பிறந்த இடம், ஆனா பெண்ணா, எங்க பிறந்தோம், கை ரேகை, 10 விரல் ரேகை, கருவிழி, போட்டோ எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. நான் சொல்றது நாம இல்ல, உலகளாவிய எல்லா நாடும் அதை செஞ்சு முடிச்சிருச்சு. அதை முடிச்சு இப்போ நம்ம அத்தனை பேரும் ஒரு உலக அரசாங்கத்துக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டு விட்டோம். One world government. அதுலயும் குறிப்பா நம்ம எல்லாருக்கும் 16 இலக்க நம்பர் தருவாங்க. இப்போ உங்க ஆதார்ல 12 தான் இருக்கும், ஆனா 16 தான் தரணும். ஏன்னா 16 தந்தாதான் ஒரு யூனிக் ஐடி உருவாகும், உலகளாவிய ஐடி. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நம்முடைய ஆதார் நம்பரையே 16 இலக்கமா மாத்தியாச்சு. 2018 ஜனவரியிலே 16 இலக்கமா மாத்திட்டாங்க. ஆனா நமக்கு அது தெரியாது, நாம இன்னும் 12 நினைச்சிட்டு இருக்கிறோம். நீங்க போய் இ சேவை மையத்துல விர்ச்சுவல் ஐடின்னு கேட்டு பாருங்க. உள்ளுக்குள்ள சிஸ்டம்ல உங்க நம்பருக்கு கீழே 16 இலக்க நம்பர் இருக்கும். அது மாத்தி 2 வருஷம் ஆச்சு. சோ நம்ம எல்லாரையுமே 16 இலக்க நம்பருக்குள்ள கொண்டாந்தாச்சு. ஒரு உலகளாவிய ஐடி ஆல்ரெடி இருக்கு. இப்ப அந்த வசனத்தினுடைய ரெண்டாவது பகுதியை பாருங்க. வசனம் என்ன சொல்லுது? இது இல்லாமல் வாங்கவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்ததுன்னு வசனம் சொல்லுது. இப்ப நமக்கு தெளிவா இருக்குது, உங்களுக்கே தெரியும். இப்ப ஆதார் இல்லாமல் நீங்கள் 80ல இருந்து 90% விஷயத்தை இந்தியாவில் வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. இது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இது கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இப்ப திருப்பியும் சொல்றேன், நான் ஆதாருங்கிறதுனால இந்த வெளிப்படுத்தல் 13 சொல்லி இருக்கிறது வெறும் ஆதாரம் மட்டும்தான். நான் இந்தியாவை பத்தி பேசுறேன்னு நினைச்சிடாதீங்க. நான் உங்களுக்கு புரியும் என்றதுக்காக இந்தியாவை பத்தி பேசிட்டு இருக்கிறேன். இது உலகளாவிய, இது அமெரிக்காலையும் நடந்துச்சு. இப்ப பாருங்க, உதாரணமா நம்மளை எல்லாம் ஆதார் எப்படி வாங்க வச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஞாபகம் இருக்குதா? ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி வாங்க வச்சாங்கன்னு. ஆதார் இல்லாவிட்டால் கேஸ் கிடையாதுன்னு சொன்னாங்க. கேஸ் மானியத்துல வராது, மானியம்ல வேணும்னா நீங்க ஆதார் கொடுக்கணும் கட்டாயம் அப்படின்னு சொன்னாங்க. நாம எல்லாம் உடனே போய் ஆதாரோட எதை இணைச்சோம்? கேஸை இணைச்சோம். அந்த கேஸோடைய டீடைல்ஸ் இணைச்ச உடனே என்ன சொன்னாங்க? உங்க மானியம் உங்க கைக்கு வராது, உங்க மானியம் எங்க வரும்? பேங்க்குக்கு வரும். சோ எல்லாரும் கண்டிப்பா என்ன ஓபன் பண்ணணும்? பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும். பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும் என்ன வேணும்? ஆதார் வேணும்னா. இப்ப எப்படி லிங்க் ஆகுது பாருங்க, ஆதாரு, பேங்க்கு, கேஸ். இது இணைஞ்ச உடனே பேங்க்ல சொன்னாங்க, நீங்க எல்லாரும் ஒரு போன் நம்பர் கொடுக்கணும். ஆதாருக்கு எந்த நம்பர் கொடுத்தீங்களோ அதே நம்பர். ஏன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு OTP வரும் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப நம்ம எல்லாரும் ஒரு போன் நம்பர் வாங்கணும்னா என்ன வாங்கணும்? இப்ப சிம் கார்டு வாங்கணும். சிம் கார்டு வாங்கணும்னா என்ன வேணும்? ஆதார் வேணும். இப்போ ஆதாருக்கு கீழே உங்க பேங்க்கு, கேஸு, சிம் கார்டு எல்லாம் வந்துருச்சு. ஏற்கனவே உங்க பேரு, மனைவி பேரு, கணவன் பேரு, பிள்ளைகள் பேரு, உங்களோட பர்சனல் டீடைல்ஸ் எல்லாம் இருக்கு ஆல்ரெடி. இப்போ அடுத்த லெவலுக்கு அவங்க போனாங்க. எல்லாத்தையும் இதுல இணைச்சு கொண்டு வந்தாங்க. இணைச்சு கொண்டது மாத்திரமல்ல, ஒவ்வொன்றா இணைச்சாங்க. என்ன சொன்னாங்க? உங்களுடைய இன்சூரன்ஸை இணைக்கணும். இங்க என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, உங்களுடைய இன்சூரன்ஸை இணைக்கணும், உங்களுடைய பாலிசி இணைக்கணும், வங்கி கணக்கு இணைக்கணும், எல்லாத்தையும் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இணைக்க சொல்லிட்டே வந்தாங்க. ஆதார் எண், பேன் கார்டு எல்லாத்தையும் இணைக்க சொன்னாங்க ஒவ்வொன்றா. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நடக்குது. நடந்து 2021 என்ன சொல்றாங்க, இப்போ போன 2021 டிசம்பர் மாசம் நாடாளுமன்றத்தில் என்ன மசோதா தாக்கல் ஆயிருக்குன்னா, நம்முடைய ஓட்டர் ஐடியும் அதுல என்ன செய்யணும், இணைக்கணும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமான்னு தெரியல எனக்கு, இன்னைய வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் இதுக்கு அனுமதி கொடுக்கல. ஆதார் கட்டாயங்கிறதுக்கு சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கும் அனுமதி கொடுக்கவே இல்லை, கட்டாயப்படுத்தாதீங்கிறது. ஆனால் யாரோ நம்மளை ஃபோர்ஸ் பண்ணி வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க, கோர்ட்டு சொல்லல. மத்திய அரசே இப்பதான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ளிமெண்ட் பண்ணுது. அப்ப நம்ம கிட்ட இந்த தனியார் ஏர்டெல் காரங்க இவங்க எல்லாம் நம்ம கிட்ட கண்டிப்பா ஆதாரம் வாங்குறாங்க. ஏன் வாங்குறாங்க? எதுக்காக வாங்குறாங்க? ஆதாருக்குள்ள நம்முடைய மொத்த ஹிஸ்டரி இருக்கு, கைரேகை வரைக்கும் இருக்கு. கைரேகைங்கிறது என்ன தெரியுமா? நம்முடைய உயர்ந்த இருக்கிறதுலயே the best நம்முடைய பவர் இது. இது வந்து யாருக்குமே இருக்காது, யூனிக், உலகத்திலேயே யாருக்கும் இருக்காது. கடவுள் இல்லை இல்லைங்கிறானே, கடவுள் இருக்கிறார்ன்றதுக்கு இது எவ்வளவு பெரிய ப்ரூஃப். இது ஒன்னே ப்ரூஃப். இந்த ஒரு டிசைன் உலகத்துல வேற யாருக்குமே இருக்காது. தேவன் மனுஷனை விசேஷமாய் உண்டாக்கினார்னு இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பேட்டர்ன் கொடுத்திருக்கிறார் கைரேகை. இப்படி பேட்டர்ன் செய்ய முடியுமா? இன்னைக்கு 700 கோடி பேட்டர்ன் இருக்கு கைரேகை. 700 கோடி மக்கள் இருக்கிறாங்கன்னா 700 கோடி பேட்டர்ன் இருக்கு. எவ்வளவு ஆண்டவர் சொன்னாரு, என் காலங்கள் உன் காலங்கள் என் கையிலே வரையப்பட்டிருக்கிறது. நமக்கே அவ்வளவு அழகா வரைஞ்சு கொடுத்திருக்கிறார். இதை கொண்டு போய் கொடுத்துட்டோம், ப்ரீஷியஸ் கொண்டு போய் கொடுத்துட்டோம். கொடுத்து இப்போ எல்லாம் ஒரு ஆதாருக்கு கீழே வந்துருச்சு மொத்தம். இதெல்லாம் 2018-19 ஆரம்பத்திலேயே முடிஞ்சிருச்சு. 2018-19 ஆரம்பத்திலே இது எல்லாமே முடிஞ்சிருச்சு. நாங்களும் இந்த டீடைல்ஸை ஜனங்களுக்கு கொடுக்கும் போது கொஞ்சம் வேகமாகவே சொன்னோம். என்ன வேகமா சொன்னோம்? எந்த நிமிஷமும் கர்த்தருடைய வருகை இருக்கு. காரணம் என்னன்னா அது போன வேகம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.